Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு VS ராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
தமிழ்நாடு பாட புத்தகங்கள்ல வந்து சுதந்திர போராட்டம் வரலாறு வந்து பெருசா பேசப்படல. ஆனா வந்து திராவிட கட்சிகளுடைய அவங்களுடைய வரலாறு குறித்து நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தமிழக ஆளுநர் RN Ravi வந்து ஒரு விமர்சனம் சொல்லியிருக்காரு.
RN அவர்கள் கடந்த 1.5 ஆண்டு காலமாக திராவிட கட்சிகள் எப்படிலாம் மக்களை ஏமாத்திருக்காங்க, இந்த நாட்டுக்கு போராடக்கூடிய தலைவர்களெல்லாம் புறக்கணித்து விட்டார்கள் என்று ஏற்கனவே தமிழக அரசுக்கு ஒரு சர்க்குலர் கேட்டார், ஒரு லிஸ்ட்டு கேட்டார். தமிழ்நாட்டுடைய சுதந்திரப்பட்ட தலைவர்கள்லாம் இவங்க கொடுத்தது ஒரு 10-15 பேர் தான் கொடுத்தாரு. ஆனால் ஆளுநர் என்ன சொன்னார், ஏங்க 1000த்துக்கு மேற்பட்ட தலைவர் இருக்கிறாங்க, மாவட்டம் தாலுகா மாநில வாரியாக மிகப்பெரிய ஞானிகள்லாம் இருக்கிறாங்க. செண்பகராமன் பிள்ளை அவர்கள், நம்முடைய வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள், கடலூர் அஞ்சலம்மா அவர்கள், எவ்வளவோ கொடிகாத்த குமரன், இப்படி ஒரு மாவட்டத்துக்கு குறைஞ்சபட்சம் 10 தியாகிகளாக இருக்கிறாங்க. தியாக சிந்தனையான தலைவர்கள் இருந்தாங்க. எல்லாமே மறைச்சிக்கிட்டு பெரியாரையும் அண்ணாவையும் கலைஞரையும் அங்கே காங்கிரஸ் கட்சியில் எப்படி 6ஆம் படை தலைமுறைக்கு எப்படி உருவார்களோ அதே போல் திமுகவில் 5ஆம் தலைமுறைக்கான நிலைப்பாடை உருவாக்கி கொண்டுள்ளார்கள். இந்த மக்களை மனம் மாற்ற வேண்டும். இந்த மக்களை இந்தி படிக்காதே நம்முடைய பிள்ளைகள்லாம் படிக்க. அதாவது ஒரு விஷயம் கேளுங்க, 1967லேருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் திமுக அதிமுக ஆட்சி அமைக்குது. அதில் திமுக ஆட்சி அமைக்கிறது பொறுத்த மக்களை ஏமாற்றி இந்த மாதிரி பொய் பொய்யான தகவலை சொல்லி ஆட்சி அமைக்கிறாங்க. ஒரு மாநிலத்தின் ஆட்சி என்பது அந்த மாநிலத்தில் வாழக்கூடிய மக்களுக்கான ஆட்சி அமைக்க வேண்டும். அந்த மாநிலத்தில் மட்டுமல்ல, தண்ணீர் பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை, விவசாய பிரச்சனை, எல்லா கட்டமைப்பையும் அந்த மாநில அரசு செயல்படுத்த வேண்டும். இன்று திமுக அரசை பொறுத்தவரையிலும் கர்நாடகத்திலும் எல்லை பிரச்சனை இருக்குது, ஆந்திராவிலும் எல்லை பிரச்சனை இருக்குது, கேரளாவிலும் எல்லை பிரச்சனை இருக்குது, காவேரி பிரச்சனைகள் இருக்குது, முல்லை பெரியாறு பிரச்சனை இருக்குது, பாலாறு பிரச்சனை இருக்குது. எதை பற்றி இவர்கள் கவலைப்பட்டது கிடையாது. இதனால தான் சோசியல் மீடியா கூட என்ன பண்ணுறாங்கன்னா, முதலமைச்சரை தூங்கிட்டு இருக்கிறாரு, மற்ற 3 மாநில முதலமைச்சரும் மண்பெட்டி கடப்பாறை எடுத்துக்கிட்டு, ஐயா நீங்கள் தூங்குங்க சாமி, நீங்கள் தூங்குங்க, நாங்கள் ஏரி குளத்தெல்லாம் வெட்டிக்கிட்டு வந்து உங்களை எழுப்புறோன்னு சொல்கிறாங்க. ஸோ கருத்து சித்திரம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஆகவே மாநில இந்த அரசு என்பது ஒரு குடும்பத்துக்கு மட்டும்தான் இந்த ஆட்சி நடத்துகிற, தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுக்காக அல்ல. காரணம் என்றால் இதுக்குள்ளே போனால் நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஆட்சி வந்தோடனே தேனாறிலும் பாலாறையும் ஓடவில்லை. காரணம் என்றால் 2 திராவிட கட்சிகளும் 67லேருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்களை பேரை வைத்து சுரண்டி பிழைத்து தங்கள் குடும்பத்தை வளப்படுத்துகிறார்கள் தவிர்த்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை எங்குமே இவர்களை வளப்படுத்தவில்லை. ஆகவே தான் பாட நூல்களில் இப்போது ஒரு கோயிலில் போகிறோம், கந்தசஷ்டி கவசம் போடுறோம், விநாயகர் கோயில் போகிறோம், விநாயகர் கோயில் பாடுறோம். அது மாதிரி ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு கோயிலும் பாடல் பூஜை புனஸ்காரன்றது சௌந்தர லகரி இந்த மாதிரி நிறைய பாடுறோம். பாடும்போது நம்முடைய மனநிலை சாட்டிஸ்ஃபேக்ஷன், நம்ம வைத்த கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும். ஆனால் திராவிட கட்சிகளுக்கு அப்படி இல்லை. இவர்களுக்கு பெரியார், அண்ணா இந்த மாதிரி இரண்டு தலைவர்களை சொல்லி இதை வச்சு மக்கள் மத்தியில் வந்து எக்ஸ்போர்ட் செய்து அது மூலம் வாக்கு வங்கிகளை உருவாக்கி அது மூலம் வெற்றி பெற்று தங்களுடைய குடும்பங்களை பெருக்கிக் கொள்வதற்கான ஆட்சி. ஆகவே பாடநூல்களில் இன்னும் பாருங்கள், அவங்க என்ன ஐடியாவில் வச்சுருக்காங்கன்னா நாளைக்கு ஐஎன்டிஏ கூட்டணி வரப்போகிறதில்ல. நாளைக்கு ஐஎன்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக பாருங்கள், இப்போ எஞ்சி நிற்கிற 1-2 சுதந்திரப்பட்ட தலைவர்கள் வரலாறு இருக்குல்ல, அதையும் கூட தூக்கி தூரப்பட்ட சுதந்திரப்பட்ட தலைவர் சொல்லி நமக்கு என்ன புண்ணியம்? ஆகவே கலைஞர் போற்றி, பெரியார் போற்றி, அண்ணா போற்றி, கலைஞர் போற்றி, ஸ்டாலின் போற்றி, உதயநிதி போற்றி, இன்பநிதி போற்றி மற்றும் சக குடும்பத்தை சமர்ப்பயாமி. நன்னா சேமிச்சு கொடுங்கோ, சுக்லாம்பிரதம் சசிபண்ணம் சமர்ப்பயாமி. நல்லா பார்த்துட்டீங்களோ பார்த்துங்க. இதுதான் இனி வரும் காலகட்டத்தில் இந்த நிலைப்பாடு வந்துவிடக்கூடாது என்பதற்கு தான் மத்தியில் ஆளக்கூடிய பிரதமர் மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர்களும் ஜூன் 4க்கு பிறகு திராவிட கட்சிகள் ஊழலில் சிக்கி அனைவரும் சிறை செல்வார்கள் என்று அவர் நாசுக்கா சொல்லியுள்ளார். அதனால தான் பிரதமர் தவம் இருக்கும்போதே உங்களுக்கு என்னங்க, இப்போது அவர் வெளிநாடு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். வெளிநாடு போகிறீங்க என்ன சொல்லுவீங்க? இதே ஊடகம் என்ன சொல்லும்? இதே ஐஎன்டிஏ கூட்டணிக்குள்ள ஊடகம் என்ன சொல்லும்? சொத்து வாங்குறாரோ, சாராய கம்பெனி ஆரம்பிக்கிறாரோ, காலேஜ் ஆரம்பிக்க. காரணம் என்னுடைய மனநிலை என்னதோ அதை தான் அந்த வெளிப்படையாக சொல்லுவேன். அப்போ நான் ஒரு ஆட்சியில் இருக்கும்போது வெளிநாடு டூர் போகிறேன், எதுக்கு போகிறேன்? என்னுடைய பிஸ்னஸ் பண்ணும், அவ்வளோதான் வந்து இது மக்களுக்கு தெரியாது. அதே போல் அவர் அவர் பாட்டுக்கு வராரு, சிவனேன்னு வராரு, அவர் பாட்டு உட்காந்து போகிறார். அது இல்லாமல் இன்றைக்கி பிரதமர் மோடி அவர்கள் அந்த தபோவனம் இருக்குதா, எதிர்கட்சிகள் ஊதி பேராக்கினை புக உலகம் முழுவதும் பப்ளிஷ்ட் ஆக்கிய பெருமை எதிர்கட்சிகள் அதுக்கு நன்றி சொல்லணும். காரணம் அவங்க எப்பவுமே அதாவது இறைவன் படைத்த உலகில் எல்லாம் மனிதன் வாழுகிறான், மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகிறான் என்பது போல் மனிதன் வடிக்கிறான் சிற்பி, அது முறை தான் அதுக்கு உருவம் அது கொடுத்து அதுக்கு வேத மந்திரங்களை சொல்லி கண் திறந்து கோயிலாக நம்ம வணங்குறோம். அதே போல் வந்து அவர் பாட்டு சும்மா தானே எங்கள் துவாரகையில் அவர் கடலுக்குள்ளே தியானம் இருக்க போனார். எங்கேயாவது பிரச்சனை இருந்தா இல்லை யாராவது கேட்டாங்களா? இல்லை, அது அப்படி வராங்க, அவ்வளோதான். இப்போ நான் காசியில் நீங்கள் போனீங்கன்னா எவ்வளோ பெரிய பெரிய மகான்கள் வராங்க, அவங்க பாட்டுக்கு தராங்க, தன்னுடைய நிலை சாமி கும்பிடாங்க போயிட்டு இருக்கிறாங்க. அது என்னங்க தமிழ்நாட்டில் மட்டும், அதாவது எங்கேயுமே இந்த பிரச்சனை கிடையாதுங்க. தமிழ்நாட்டில் மட்டும் தான் இங்கே திராவிட கட்சிகள் இவர்களுக்கு ஆன்மீக ஏன்னா அண்ணாமலையை பார்த்து பயம், RN Ravi ஆளுநரை கண்டால் பயம், பிரதமரை கண்டால் பயம், உள்துறை அமைச்சர் கண்டால் பயம். இப்போ நாங்கள் சொல்கிறோம், செஸ் விளையாட்டுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்க, தமிழ்நாடு அரசு கூப்பிட்டது. அவர் செஸ் விளையாட்டுக்கு எவ்வளோ பெரிய வரலாறு கூடினார் சொல்லுங்கள். சதுரங்க வல்லபாய் கோயிலை பற்றி வரலாறு சொன்னாரா இல்லையா? செஸ் விளையாட்டுக்கு யார் காரணம்? ஆகவே செஸ் விளையாட்டின் கதாநாயகன் சிவன் என்று சொன்னாரா இல்லையா? அப்போ அதிலே ஒரு பெரிய வரலாறு இருக்குதா இல்லையா? அதே போல் சுவாமி விவேகானந்தர் ராக்கில் மெடிடேஷன் பண்ணனா அந்த அது ஒரு சக்தி பீடத்தின் சக்தி உள்ள ஒரு பீடம். அந்த பீடத்தில் உணர்ந்து இங்கே உங்களுக்கு தானே பெருமை, தமிழ்நாட்டுக்கு தானே பெருமை. அதை விட்டுத்துக்கிட்டு வாய் புளித்ததா மாங்காய் புளித்ததா வாய்க்கு வந்த பிறகு எவ்வளோ சக்கட்டு மணி பேசுறது ஒரு அருவருப்பாக கூட இருக்காதா சொல்லுங்கள் வந்து?
கடந்த முறையும் 2019 நாடாளுமன்ற தேர்தல் முடிகிற காலத்துல இந்த மாதிரி உத்தரகாண்ட்ல கேதார்நாத் கேவ்ல போயிட்டு தியானம் பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ வந்து இது அவ்வளோக்கும் பேசும் பொருளா மாறல. இந்த வருஷம் இந்த வாட்டி பண்ணும்போது மட்டும் ஏன் சார் இது இவ்வளோ பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கு?
இல்லை, அதுக்கு காரணம் என்னென்னா, உங்களுக்கு வந்து புத்தன் ஞானம் பெற்றது பீகாரில் கயாவில், புத்தன் உபதேசம் செய்தது காசியில். ஸோ ஒவ்வொரு ஞானிகளுக்கும் உயர்ந்த எண்ணங்களும் உயர்ந்த சிந்தைகளும் உயர்ந்த ஆன்மீக பண்புகளும் இருந்தால் நீங்கள் மனிதனாக நீங்கள் இருந்து ஒரு இறைவனுடைய கோலத்தில் நீங்கள் தவ கோலத்தில் இருப்பீங்க. அந்த தவ கோலத்தில் இருக்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறோ அது கண்டிப்பாக அந்த நிறைவேற்ற முடியும். ஸோ இதில் இவங்களுக்கு அந்த புரிந்துணர்வு என்பதே கிடையாது. ஸோ அதனால் வந்து இது இப்போ 2019 என்பது வேறு. 2024 என்னென்னா 10 ஆண்டு காலம் bjp ஆட்சியில் அமர்ந்துள்ளது. ஆகவே எதிர்க்கட்சி வரிசையில் உள்ள எல்லா தலைவர்களும் ஊழலில் சிக்கி இடி ஐடிலையும் சிக்கி இதிலும் தப்பிக்கிறதுக்கு என்ன வழி? ஆகவே 2024 ஜூன் 4க்கு அப்புறம் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் நாம் அத்தனை பேரும் திகார் ஜெயில் தான் இருப்போம். நம்ம சம்பாரித்த பணம் ஃபுல்லாக பொதுமக்கள்கிட்ட மீட்டு கொடுத்தோன்னு பிரதமர் தேர்தல் மேனிஃபெஸ்டோலே கொடுத்துருக்காரு, எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலே சொல்லியிருக்காரு வந்து. ஸோ இதெல்லாம் நிறைவேற்றாங்க நம்ம நிலைப்பாடு என்ன ஆகும்? நமக்கு நமக்கு வந்து கஷ்டப்பட்டு ஏமாற்றி சம்பாரித்த பணமெல்லாம் பல லட்சம் கோடி கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள், சாராய ஆலைகள், லேண்டு டீலிங்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமும் போயிருமோ என்ற மனநிலை உருவாகியுள்ளது. அது மட்டும் இல்லை, நம்முடைய வாரிசுகளுக்கு உருவாக்கக்கூடிய சொத்துக்கள், ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் போய்விடுமோ, நம்ம மாட்டிக்கிடுவோமோ, எல்லாமே இன்னைக்கு மத்திய உளவுத்துறை கையில் இருக்குங்க. இந்தியாவில் ஊழல் கட்சிகள் ஆட்சி நடத்திய அத்தனை மாநிலத்திலும் ஊழல் பண்டல் பண்டலாக வைத்துள்ளார்கள். 2024 ஊழல்வாதிகள் தப்ப முடியாது, விடவும் மாட்டேன் என்று கிளியராக உள்துறை அமைச்சர் சொல்லியுள்ளார். ஆகவே இவர்கள் தேசிய அளவில் பயப்படுகின்றது, பிரதமரையும் உள்துறை அமைச்சரும் கண்டுபடுகின்றார்கள். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 4 பேரை கண்டு தான் திராவிட கட்சிகள் பயப்படுகின்றது. பிரதமர் அவர்களையும் உள்துறை அமைச்சர் அவர்களையும் RN Ravi அவர்களையும் அண்ணாமலை அவர்களையும் ஏன் இவ்வளவு உங்களுக்கு நடுக்காங்க? அப்புறம் காரணம் என்ன? உங்கள் மடியில் நிறைய கணம் இருக்குது. அப்போ என்ன, மடி நிறைய பொருள் இருக்குது, வழி மனசில் ஃபுல்லாக ஒரே அழுக்கு இருக்குது. ஆகவே இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சு மாட்டிக்கிடுவோம் என்ற நிலைப்பாடு தான். இப்போ கோயிலுக்கு போகிறதுன்னா குற்றம் என்றால் இவர்கள் எப்படிப்பட்ட சிந்தனைகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். காலம் பல் சொல்லாது. இந்தியாவில் நன்றாக ஏற்கனவே பிரதமர் சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் கட்சி ஊழலில் PhD பட்டம் பெற்றவர்கள். அந்த PhD வாதிகளோடு தான் ஆம் ஆத்மி கூட்டணி, திமுக கூட்டணி. ஸோ அந்த கட்சியில் அந்த கூட்டணியில் இருக்க அத்தனை பேரும் ஊழல்வாதிகள். அந்த கட்சியில் உள்ளவங்க அத்தனை பேரும் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு சொல்லி ஏமாற்றக்கூடியவர்கள். சிறுபான்மை மக்களுக்கு இவர் எவர்களுக்கு எந்த உதவியும் செய்யாதவர்கள். ஆகவே மக்களை இவர்களை நம்பி ஏமாற வேண்டும் பிரதமர் அறைகூவல் கொடுக்கின்றார். அதைத்தான் உள்துறை அமைச்சர் சொல்லுகின்றார். அதைத்தான் பல எங்களை போன்ற ஆட்களும் வந்து நாங்கள் சொல்கிறோம், இந்த மாதிரி ஏமாறாதீங்கன்னு சொல்கிறோம். இதெல்லாம் இன்றைக்கி வந்து என்னென்னா தேசிய அளவில் மிகப்பெரிய மாற்றம் வந்துள்ளது. மக்களுடைய மனநிலை மாறியுள்ளது. காரணம் என்றால் இந்தியாவில் இன்று ஒரு தலைவன் என்றால் அது மோடியை தவிர்த்து இங்கே யாருமே இல்லை. இன்னைக்கு நான் காங்கிரஸ் கட்சியிலே இப்போ மம்தா பானர்ஜி என்ன சொல்கிறாங்க, வேறுபட்ட துருவ எண்ணங்கள், நாங்கள் 1ஆம் தேதி கூட்டத்துக்கு வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. அது பிறகு வந்து பிரதமரை பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களும் பிரதமர் மேலே ஆசை.
வெளியில இருந்து தான் நான் இந்தி கூட்டணிக்கு சப்போர்ட் பண்ணுவேன்.
ஆமாம், என்னென்னா அவங்களுக்கும் பிரதமர் மேலே ஆசை, தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் பிரதமர் மேலே ஆசை. இப்போ இந்த ஊடகங்களும் அது வந்து அமைச்சர் துறைக்கு முதலமைச்சர் ஸ்டாலினும் கட்சி பணிக்கு உதயநிதி ஸ்டாலின் ஒரு நிலைப்பாடை அவங்க கொண்டு வராங்க. ஸோ இதெல்லாம் 2026 நோக்கி ஒரு நிலைப்பாடு. நாளைக்கு ஆளுக்கு எல்லாம் பிரதமர் ஆகலாம், துணை பிரதமர் எல்லாமே கனவு. அத்தனை பேரும் பிரதமர்கள் தான், தொண்டனே இல்லை. காங்கிரஸ் கட்சியில் எப்படி தொண்டன் இல்லாத ஒரு எல்லாருமே தலைவர் தான் காங்கிரஸ் கட்சியில். அதே போல் மனநிலை இன்று எதிர்க்கட்சியிலும் உள்ளது. அந்த எதிர்க்கட்சிகளுடைய ஜம்பம் பலிக்காது. ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி பிரச்சனையே என்னென்னா, பாஜகவுக்கு 400 சீட்டா 450 சீட்டா என்ற நிலைப்பாடு தான். ஆகவே 400 சீட்டுக்கு மேலே வெற்றி பெற்று ஒரு புதிய பரிமாண வளர்ச்சியை நோக்கி பிரதமர் இந்த நாட்டை எடுத்து சொல்வார்.
சார், பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.